சுவாமி சுவாமி,
அம்மா, அமைதி அமைதி. நான் என்ன கேட்டு விட்டேன்? ஏதாவது தவறு செய்து விட்டேனா? அல்லது அறக்குறான வார்த்தையை நான் மாதிரி சொல்றேனா?
நீங்கள் உணவு அருந்தும் பொழுது
திடீரென்று அதற்கு வழிமாறி ஒரு குழந்தை ஒரு அண்ணன் பிறந்ததால் பிறகு நான் புசிப்பது வழக்கம் என்றுதானே சொன்னேன். அதற்கு என்ன கலக்கம்?
சுவாமி, எங்களுக்கென்று ஒரு வாழ செல்லும் இல்லை சுவாமி.
என்ன? என்ன படு மோசமே அதை செய்தால்
என்ன படம் மோசமாக வீரா பாட்டு நான் சொல்வேனே.
சுவாமி சுவாமி
சுவாமி சுவாமி சுவாமி
அடா பாவிகளா, பாவிகளே, ஐயோ ஐயோ, இப்பேற்பட்ட இல்லத்துக்கா நான் உன்னை புசிக்க வந்தேன். ஆபத்து தவறு.
சுவாமி
பிள்ளைகளால் வீடு பிணச்சுடு சுடுகாட்டுக்கு சமம். நீ அழுவது ஜலமா? இல்லை. கேட்கிறது வஸ்திரம். நீ உண்ணுவது உணவா? இல்லை. முழு அத்தனையும் போய்த்து விட்டதே.
சுவாமி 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 சுவாமி
சுவாமி சுவாமி சுவாமி சுவாமி சுவாமி,
இறைவா, வாருங்கள் சுவாமி, வாருங்கள். இதற்கேற்ற தகுந்த உபாயம் நீங்கள் தான்
நீங்கள் தான் எங்களுக்கு அளிக்க வேண்டும் சுவாமி.
வருவாரி உமா மகேசா சர்வேசா வெள்ளிக்கிரி வாசா முக்கல் தாரியே, எல்லாம் உன் செயல், எல்லாம் உன் செயல். ஐயோ, இந்த இல்லத்துக்கு வந்தது மாபெரும் தவறு, மாபெரும் தவறு.
சுவாமி, என்ன உரைக்கிறீர்கள்
அண்ணா வைகுண்டமண்ணா,
சுவாமி?
சுவாமி,
பிள்ளை இல்லாத உனக்கு வருத்தம்.
வருத்தம் உண்மைதான் சுவாமி.
ஆகையினால் நான் கூறியபடி நீ செய்து முடித்தாயானால் கண்டிப்பாக உங்களுக்கு மயிலை உருவாகும்.
செய்து முடித்தால்
சுவாமி, என்ன செய்து முடிக்க வேண்டும்?
நீங்கள் சொன்னதை செய்தால்
நீங்களே உரைக்க வேண்டும். ஆமா
எப்படி தெரியுமா?
என்ன சுவாமி?
நீ வணங்கக்கூடிய தெய்வம், நீ வணங்கக்கூடிய குல தெய்வத்தை 48 தினம் நீ வழிபாடு செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மயிலை செல்லும் உருவாகும், உருவாகும்.
தெய்வம் குலதெய்வத்தை வழிபாடு செய்தால் அப்படியே ஆகட்டும் சுவாமி.
ஓ,
முதியோர் சொல்லி எப்படி கண்டிப்பா பழிக்குமா?
உண்மைதானடா?
நீங்க வணங்கும் தெய்வத்தை 48 தினங்கள் துதித்தா கண்டிப்பா உங்களுக்கு புத்திர சந்தானம் உண்டுன்னு சொல்லியிருக்காரு.
48 நாள்
அப்படி அப்படியே
இன்றிருந்தே வழிபாடு செய்யுங்க.
அப்படியாக.
ஆகட்டும், அப்படியே ஆகட்டும். அம்மா தாயி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசி விசாலாட்சி, மேல் மருவத்தூரிலே ஆதிபராசக்தி, மேல் மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி, உருமாறி கருமாரி அம்மா தாயி, எங்களுக்கென்று ஒரு மழை செல்வம் இல்லாத காரணத்தால் மன வருத்தத்தோடு இருக்கின்றோம் அம்மா.
அம்மா தாயே, தெய்வத்தின் தெய்வம் எங்கள் வேற்காட்டு மாறி, தெவிட்டாத தீந்தமிழில் பாடிடுவோம் மாறி.
தெய்வத்தின் தெய்வம் எங்கள் ஏற்காட்டு மாறி.
தெய்வத்தின் தெய்வம் எங்கள் வேற்காட்டு மாறி, தெவிட்டாத தீந்தமிழில் பாடிடுவோம் மாறி. வேண்டியதை தந்திடுவாள் வேதவல்லி மாறி, வேண்டியதை தந்திடுவாள் வேதவல்லி மாறி. கோமதியே சங்கரியே குணவதியே மகமாயி,
தெய்வத்தின் தெய்வம் எங்கள் ஏற்காட்டு மாறி.
கல்லாக இருந்தாலும் கருணை உள்ளம் கொண்டவள், காண வரும் பக்தர்க்கு காட்சி தரும் தேவி.
கல்லாக இருந்தாலும் கருணை உள்ளம் கொண்டவள் நீ, காண வரும் பக்தருக்கு காட்சி தரும் தேவி நீ.
கல்லாக இருந்தாலும் கருணை உள்ளம் கொண்டவள், காண வரும் பக்தர்க்கு காட்சி தரும் தேவி நீ. காலம் கூட உன்னை கண்டு காதவழி சென்றிடுவான்,
காலக்கூட அன்னை கண்டு காதவழி சென்றிடுவாய்.
காலம் கூட உன்னை கண்டு காதவழி சென்றிடுவான். காத்தாயி மகமாயி அருள்மாரி சுகுமாரி,
தெய்வத்தின் தெய்வம் எங்கள் ஏற்காட்டு மாறி. ஆமாரி.
அழாதடி செல்லம், அழாதடி செல்லம். அத்தான், பாருங்கள் அத்தான், அந்த சத்தியலோகத்தில் சமயம்
அம்மாவுடைய அருளால் நம்முடைய பயிரா. ஆமா
அந்த சன்னதிக்கு முன்னாடி ஒரு குழந்தை இருக்கு.
ஆமா,
ஆமாம், என்னவென்று தெரியலையே, கூக்குரல் கேட்கின்றது.
ஒரு பார்க்கலாம்.
பாருங்கள்.
பாருங்கள் தான் சந்தோஷமான விஷயமாக இருக்கின்றது.
அப்படியா?
ஆமாம், சன்னதிக்கு பின்புறம் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. இரண்டும் பெண் குழந்தைகள்.
அப்ப இரண்டு பெண் குழந்தைகளா?
ஆமாம், பாருங்கள், அழகான மழலை செல்வி. அழகாக செல்லாம். இந்த பச்சை கிளிக்கோர் செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைப்பேன். அதில் பட்டு தோழிலுடன் அன்னை சீரையில் மெல்ல இட்டு வைப்பேன். நான் ஆராரோ என்று தாலாட்டு, இன்னும் யாராரோ வந்து பாராட்டு.
பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவினில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு துகிலுடன் வண்ண சிறை மெல்லன இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட, யாராரோ வந்து பாராட்டு.
பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தூவிலுடன் அன்னை சீரையில் மெல்ல இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்டு, இன்னும் யாராரோ வந்து பாராட்டு. கெட்ட குழந்தையும் நல்ல குழந்தையும் மண்ணில் பிறக்கையிலே. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் கிடக்கையிலே. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. அவர் நல்லவராவர் தீயவராவர் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே.
நான் ஆராரோ என்று தாலாட்டு, இன்னும் யாராரோ வந்து பாராட்டு. நான் ஆராரோ என்று தாலாட்டு,
இன்னும் யாராரோ வந்து பாராட்டு.
தூக்கமருந்திடை போன்றவை
அன்னையின் செயலுரைகள், அன்னையின் செயலுரைகள்.
நான் ஆராரோ என்று தாலாட்டு, இன்னும் யாராரோ வந்து பாராட்டு. இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூ தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டி தூசியுடன் மன்னதி மெல்லன இட்டு வைத்தேன்.
ஏ அன்பு,
நீங்க நீண்ட நாள் நினைச்ச ஆசை நிறைவேறி போச்சு.
நிறைவேறி விட்டது.
இரண்டும் பெண் குழந்தைகள்.
ஆமா,
அம்மன் அருளே அருள்தாங்க.
உண்மைதானடா.
ஆமாங்க. ஆமா, இந்த குழந்தைக்கு என்ன பேர் சூட்டலாம்?
ஏய், நறுக்குன்னு ஒரு பேர் வை.
முருகன் தான் வைக்கணுமா?
டிரைவர் வந்தா
யாரது?
நான் தான் அசுரியர் பேசுகின்றேன்.
சிறியர் பேசுகின்றேன் நான்.
சிலைக்கு முன்பாக கிடைத்த குழந்தைக்கு ரேணுகா என்று பெயர் சூட்ட வேண்டும்.
குழந்தைக்கு ரேணுகா.
சிலைக்கு பின்பாக கிடைத்த குழந்தைக்கு சாமுண்டி என பெயர் சூட்டி செல்வ செழிப்போடு நீங்கள் வளர்த்து வர வேண்டும்.
ரேணுகாம்பாள் சாமுண்டி அருமையான பேர். இந்த அம்மையார் ஒரு சரித்திர சாம்ராஜ்யம் உருவாக்க சொல்லியிருக்காங்க.
உண்மைதான்.
இந்த குழந்தை நாள்தோறும் பொழுதோறும் நல்லா வளர்ப்பது அப்படியே.
நம்முடைய கடமை.